Good afternoon doctor Ramanathan Archuna. அனைவருக்கும் மாலை வணக்கம். டே கோர்ட்ஸுக்கு போனான். பல சாதகமான பதில்கள் இருந்தது. பல விஷயங்களை வந்து என்னால் கோர்ட்டில் கதைக்க முடிஞ்சது. அது சம்பந்தமாக கதைக்க வேண்டாம் என்று கன நீதிபதி அவர்கள் சொன்னதுக்கு அமைவாக அது சம்பந்தமாக நான் ஒன்றுமே கதைக்க விரும்பவில்லை. பதினெட்டாம் தேதி பத்தொன்பது இருபது இந்த ரெண்டு நாட்களும் நாங்கள் எதுவுமே கதைக்க முடியாது. பார்ப்போம், விபிஎன் போட்டாவது கதைப்போம், என்ன இல்லையா? எங்களுக்கு மைட்டி தெரியும் தானே. முக்கியமான விஷயம் வந்து சுமந்திரன் ஐயா வந்து ஒவ்வொரு ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். கன விஷயங்களை சொல்லியிருக்கார் சுமந்திரன் ஐயா. போத்தல்கள் எவ்வாறு இடம் மாறினது, அதை விட வந்து கட்சிகள் எப்படி உடைஞ்சது, மாவாய் சேனாதிராஜா எப்படி பாஞ்சவர், அது சம்பந்தமாக பார்த்துருக்கிறீர்கள், நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த வரைக்கும் வணக்கம். இந்த வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். இப்போ ஓடிக்கொண்டான் இருக்கேன். கார் சாரி, இந்த ஸ்டியரிங் வீல், இந்த என்னுடைய ரூம், இதுதான் என்னுடைய ரூம். உடுப்பு தொங்கு, நீங்களும் பார்க்கலாம். கஷ்டம்தான். நூற்றி இருபத்தொராவது நாள் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கேன். சில நேரம் யோசிக்க தோணும் யாருக்காக ஓடிக்கொண்டு கொண்டு. ஆனால் சில நேரங்களில் வந்து சந்தோஷமா இருக்கும். இந்த நாவல் பழம், இந்த இதே நாவல் பழத்தை விற்று கொண்டு தான் ரோட்டில் எங்கள்ட சனம் நிற்குது. நான் நான் ஏதாவது ஒரு பொசிஷனுக்கு வந்தால் ரோட்டில் ஒருத்தரும் விற்கலான்னு சட்டம் கொண்டு வருவேன். சரியான கவலை இருக்குது. அந்த அவ்வளோ மத்தியான வயிறுகளையும் பேர்ஸுக்குள்ள இருந்த முழு காசையும் அப்படியே வலிச்சு கொடுத்த நான் கேட்டு நானே நம்ம அப்படி நிற்கிறேன்னு சொல்ல, மூன்று வயசு பிள்ளை இருக்கான்னு சொல்ல கவலையாக இருக்குடா உங்களுக்கு. நீங்கள் எல்லாம் வெளிநாட்டில் இருந்து தமிழ் தேசியம் காய்ச்சி அதில் கொஞ்சம் உண்டியில போட்டு காசை வேண்டி சரி தாங்கிடலாது. ஓகே, எனிவே மேபி அனோஜன் கூலன், thank you அண்ணன். இன்றைக்கு மற்ற பக்கம் நின்ற மாதிரி கிடந்து கோர்ஸில் பரவாயில்ல. ரஜீவன் ராமலிங்கம் அப்போ எனக்கு உள்ள கோபம் ஒன்றும் இல்லை. என்றாலும் உங்களோட இவங்கள் எங்களுடைய தமிழரசு கட்சி வந்து பத்து பத்து பதினஞ்சு இருபதா உடைஞ்சு ஒரு வாரம் நாலு பழங்களை விழுந்துட்டு பதினஞ்சு இருபதா உடைஞ்சு அதுக்குள்ள சுமந்திரன் ஒரு அறிக்கை, சாணக்கியன் ஒரு அறிக்கை, ஸ்ரீதரன் தான் தான் தமிழர் கட்சியின் தலைவர்னு சொல்லி ஒரு அறிக்கை. என்னை பொறுத்த வரைக்கும் சரியான கவலையாக இருக்கு. ஏனென்றால் எங்கள் தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்காங்க. அதை நம்பி ஏமாந்து கொண்டு இருக்கிறீர்கள். சங்கண்டு வேற போஸ்ட் போடுறீங்க ரஜீவன் ராமலிங்கம். ஓகே, உன் உன்னை பொறுத்தப்போ. ஆனால் அண்டைக்கா ஒரு நாளைக்கு நான் நீ மீட் பண்ணாக்க பொம்பளால நீ தந்த ஆதரவை வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். ஆனால் கடைசி நேரம் சங்கண்டு சொல்லி இல்லைன்னு அப்போ நான் மாறுறேன்டா நீ கொஞ்சம் ஜோசி சம்திங் ரோங்கடாப்பா.
என்னடா களத்தில் நிற்கிற நாங்கள், புள்ளத்தில் நிற்கிறது நீங்கள், சம்திங் ராங் இல்லையா? கஷ்டப்பட்டு தாண்டா ஒரு முடிவெட்டு முடிவுக்கு வரணும். எனக்கு சரியான கவலையாக இருக்குது. ஹா, இந்த முறை கேடி வெல்ற எந்த டவுட்டும் இல்லை. இன்றைக்கு கூட ஒரு அண்ணா சுவிஸில் இருந்து ஒரு அண்ணாவை சந்திச்சு நான் கிளிநொச்சியிலேருந்து நான் வந்தோன்று கேட்க அந்த அண்ணா வந்து நான் வந்து அன்றாவட்டிலேருந்து கிளிநொச்சி போய் கொண்டிருக்கேன் எப்படி ஒன்பது மணி கேஸுக்கு. அந்த அண்ணா வந்து நான் சந்திச்சு நான் இங்கேண்டா ஒரு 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 டீ ஷாப் இந்த இப்படித்தான் இது இதே கண்ணாடி இவ்விடத்துல தான். அப்போ அந்த அண்ணா வந்து கையை பிடிச்சி தம்பி பாதுகாப்பு முக்கியமாடா அந்த அலைக்குள்ள. அப்போ நான் பக்கத்தில் ஒரு லோயர் இருந்தவா, லோயர் மேரோட தெரியுத வாழ்க்கையாக போயிட்டுது. ஸோ அரெஸ்ட் பண்ணினா அடுத்த அவள் ஆக்ஷன் எடுப்பான்றதால அவையும் கூட்டி கொண்டு திரியிற வாழ்க்கைன்ற கேஸு கூட்டின்னு போனான். வேறு ஒருத்தரும் இல்லை கௌசல்யா. ஸோ அந்த அண்ணா வந்து கையை பிடிச்ச அலைக்குள்ள சரியான கவலையாக போயிட்டு என்னென்றால் செத்து போயிடுவோமோன்ற ஒரு ஃபீலிங் இருக்கிற நேரம் முழுக்க இல்லை சாக மாட்டோம்ன்ற ஃபீலிங்கை கொண்டு வரது முழுக்க எங்களோட தமிழர். இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியலை. நான் இண்ட வரைக்கும் செய்த நீங்களும் ஏமாத்திரிகள் தானே கமல் அப்பன். இண்ட வரைக்கும் நான் செய்த ஏதாவது துரோகம், தமிழனுக்கு செய்த ஒரு துரோகம், அல்லது தமிழ் பொம்பளைக்கு செய்த துரோகம், அல்லது வந்து ஒரு என்னுடைய ஃப்ரெண்டுக்கு செய்த துரோகம்ண்டா கூட்டி கொண்டு வாங்கோ கதைப்போம். உண்மையண்டா உண்மையண்டா ஏற்றுக்கொள்வேன், அது என்னுடைய பழக்கம். ஏன்னா ரெண்டு நாள் இருக்கு. வடக்கு கிழக்கு தமிழர் வந்து வடிவாக இதை சிந்திக்கணும். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணீங்கண்டா. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அனுரகுமார திசாநாயகன் திசா திசாஹாட்டிக்கு இந்த முறை நீங்கள் ஓட் போட்டிங்கண்டா நாங்கள் அடுத்த முறை பேரம் பேசுகிறதுக்கு ஒரு வடிகால் அமையும். நுகையை கூட நோக்கி ஓடிக்கொண்டிருக்கேன். பார்ப்போம், முடிஞ்சால் மேடையில் சந்திப்போம். அனுரகுமார திசாநாயகன் வேற சொல்லியிருக்கார். ஓ, அவ்வளோ தூரம் எனக்கு போயிடுமோ தெரியாது. இப்போ ஆறு அஞ்சு ஐம்பத்தொன்று ஓடிக்கொண்டிருக்கேன். நூற்றி இருபத்தொரு நாள். வாழ்க்கை சரியான கஷ்டம், குடும்பம் குட்டி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்னடாப்பா நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருந்து டைப் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஒரு ஒன்று தானே இதுன்னு தெரியும். ஏகடி கன்ஃபார்ம் அதில் வந்து எந்த சம்மந்தம் இல்லை. நாளைக்கு நான் செத்தாலும் ஏகடிக்கு போடு. ஓகே, ரணில் தான் வருவார். ரணில் வந்து அவர்கிட்ட கேஸை வச்சா ஆணியை பிடுங்குங்கோ, எப்படி வசதி. முகமது முசாயிர், உங்களுக்கு இஸ்லாமியரை பிடிக்காது சார்? அப்பன் வசலாம் அலைக்கும் முறாம் முத்தல்லாத்தி விவர விவர காத்து. அது ஆசையாக சொல்கிற ஒரு தமிழன் நானாக தான் இருப்பேன். எனக்கு அப்படி சொல்லி சரியான கவலையாக இருக்கு. என்னென்றால் சியாத் நானா சியாத் நானாண்டு எங்களோட லெக்சர் ஒரு லெக்சர்ஸில் ஒரு இருப்பேன். அவரும் ஃபெயில் நானும் ஃபெயில். அட்மினிஸ்ட்ரேஷன் சியாத் நானா ஃபெயில் பண்ணி விட்டானே.
எந்த ஹாஸ்பிட்டல் எம்எஸ் தெரியல. சியாத் நானாட்ட போய் கேளு அர்ச்சுனா அப்படின்னு சொல்லுவானு. நான் நான் இப்போ எந்த என்னுடைய அரசியல் கட்சியை வந்து பீப்புள் ஆக்ஷன் பிஏ பஃப்ரா ஃபோர் ஃப்ரண்ட் பீப்புள் ஆக்ஷன், அதாவது வந்து லீ குவான் யூண்டு சிங்கப்பூர் சிங்கப்பூர் புரட்சியை வச்சு தான் பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி அவங்களோட பிஏபி, நான் பீப்புள் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட் என்று போட்டிருக்கேன். ஆஃப் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பஃப்ரான் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஓகே, நீங்கள் எங்கண்ட வேலையை நாங்கள் பார்க்குற மயூரம் மயூரன் போடுறா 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 ஒன்று பிளாக் பண்ணிடுவார். Right, thank you. புலம்பெயர் ஆக்களுக்கு வந்து நான் படுற கஷ்டம் விளங்கும். அண்ணா அக்கா தம்பி எல்லாம் வெளிநாளான் இருக்கிறீங்க, யோசிச்சு கொள்ளுங்க. நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஏழு மண்டா உங்களோட சொந்தக்கார்ட்ட சொல்லி அநுரகுமார நாய்க்கு ஓட் பண்ண சொன்னால் அது வந்து மாற்றத்துக்கான ஒரு அடையாளமாக இருக்கும். ஃபின்ஷான் சாப்பிட்டியா ப்ரோ? Thank you bro, சாப்பிட்டுண்டா. கேட்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. மாலை வணக்கம். ட்ரைவ் பண்ணி ட்ரைவ் பண்ணி கை காலெலாம் விராச்சி போயிருக்கு. எனிவே அமர்த்த வேண்டிய தருணங்கள் இருக்கிறோம். Thank you so much doctor Ramanathan. ஏழு மண்டால் நான் கொஞ்சம் சொன்னதை திங்க் பண்ணி பாருங்க. இந்த யூடியூப் முழுக்க போட்டிருக்கானுங்க மாவை சேனாதிராயை பற்றி, சுமந்திரனை பற்றி, ஸ்ரீதரனை பற்றி. திங்க் பண்ணுங்க. உங்களோட உங்களோட விருப்பம். உங்களோட பிள்ளைய அரசியல்வாதி ஆக்கணும் செத்தாலும் இல்லைடா, அவன் ஒரு இன்ஜ ஒரு ரயில்வே இன்ஜினியர் ஆகிக்கொண்டு இங்கே அவ்வளோ நாள் விட்டுருவேன். No no thanks, no thanks. நானும் செத்த அப்பாவும் செத்தது. Can I be a driver? Why why not? Um you can come any time. ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தரேன். நீங்கள் ஏதாவது என்ன கேட்க விரும்பினா கேட்கலாம். ஓகே, ஏதாவது கேட்க விரும்பினா கேட்கலாம். How to contact you to be your driver? French on no double seven double two four double nine two four. உங்களோட ஃபோட்டோவோட ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. If you want to be with me, if you want die with me, you can come. இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கணும் தெரியாது. எனிவே, ஆ நர்மதா ஞானகுலசிங்கம், thank you அம்மா. ரணில்ட வேற வேண்டாம். ஓகே, போய்கொண்டிருக்கேன் கொழும்புக்கு. தௌஃபீக் கம்ரி, முஸ்லீம் என்று சொல்லிக்க அழுக வரும் எனக்கு. ஆனால் நான் அழ விரும்பல, வேண்டாம், அதை பற்றி கதைக்க விரும்பல. Yeah Radhan Selvanayagan, thank you. Yes, சில வசனங்கள் பேசியிருக்கேன். சோனி தொப்பி பிரட்டி அண்டெல்லாம் அவங்க கதைக்கிற கதைகளுக்கு திருப்பி உள்ள பதிலை ஒழிய முஸ்லீம்ன்றதுக்கு மனசுக்குள்ள வேற ஒரு இடம் ஒன்று இருக்கு. அது மறைக்கப்பட்ட பக்கம், அது அப்படியே போகட்டும் பேராதனை கேம்பஸோட.
பேன் செந்தூரன் பொருங்கராசா. சுவர்ண சீலன் ரமணன் ஓம். சில சில கவலைகள் இருக்கு, என்ன செய்யறது? நூற்றி இருபத்தொரு இருபத்தி ரெண்டாவது நாளாக ரோட்டு வழி ஓடிக்கொண்டே இருக்கும். Thank you ஃப்ரெண்ட்ஷான், thank you. சங்கு இல்லவே இல்லை, சங்கு எந்த காலத்தாக இருக்க பார்த்தது. நான் சங்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன் சிறியரன் இல்லாட்டி. சிறியன் தன் அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வாக்கள் எல்லாத்தையும் சங்கோட சேர்த்து எண்ணி கொண்டிருக்கார். இப்போ போய் இந்த அடுத்த அறிக்கை விட்டுருக்கார். தான் வந்து தமிழர் கட்சியின் அடி எனக்கு முடியலடா என்னால், ப்ளீஸ். மதிவதனி உமாசதன் என்ன குவாரோட சேர்த்து எரிக்க போகிறாங்க, எரிச்சிட்டு போகட்டும். Thank you அக்கா. நான் இல்லை அழுத வரலாறு இல்லை. அப்பா அடிக்கடி சொல்லுவார், நீ ஆம்பளை பிள்ளை அழக்கூடாண்டு. அப்போ அம்மா சொல்லுவா, இல்லை நான் பொம்பளை பிள்ளை மாதிரி அவனை வளர்த்துருக்கேன், நான் கடைசி பிள்ளைண்டு. அவ்வளோதான். ஓகே ஜோகராணி ஜோகா, இந்த சில டை இதில் பார்க்க சரியான வேலையாக இருக்குது. Thank you. வேண்டாம் சாகர பகையின் பகையின் ஜெயம். சாகராண்டாலும் கிளிநொச்சி மண்ணுக்கான் சாவன், அது அப்பா மூச்சு விட்டுடம் முடியலடா.